அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel U G I vlogs. Hi friends, இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பீட்ரூட் அண்ட் கேரட்டை வச்சு சூப்பராக ஒரு சால்னா செய்ய போகிறோம். அங்கே எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு த வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்து நல்லா மிக்க மையாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் இதெல்லாம் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு வேறு ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வந்து வச்சுக்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானோம். சூடானதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை வெங்காயத்தை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம் நீல வாக்கில். ஸோ அதை சேர்த்துட்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து பச்சை ஸ்மெல் போனதுமே நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பட்டை கிராம்பு சேர்த்து வெங்காயம் அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இதோட கலர் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகணும். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுமே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயத்தை வந்து தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி கேரட்டும் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ நான் சேர்த்துட்டு அது இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் போல் தனியாந்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் போல் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள். ஏன்னா இதில் மஞ்சள் தூள் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. எவ்வளோ தான் சேர்த்தாலுமே கலர் வந்து நமக்கு ரெட்டாக தான் கிடைக்க போகுது இந்த சால்னா. ஸோ அதனால் ஆப்ஷனல் தான் மஞ்சள் தூள். அதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்றாற் போல் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா ஒரு டம்ளர் போல் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து மூடி போட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த காய்கறி மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும், அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இப்போ நம்ம தக்காளி இதெல்லாம் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம சேர்ப்போம். அதனால் இந்த சால்னா வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து மூடி போட்டு மூடியே வச்சிருந்தேன் இல்லையா. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் வந்து வெஜிடபிள்ஸ் வந்து வெந்துருச்சான்னு நான் பார்க்குறேன். எனக்கு வந்து வெந்துருச்சு. ஸோ அதனால நான் சேர்த்துக்கிறேன் தக்கா வெங்காயத்தை வந்து சரி தேங்காய் வந்து நீங்கள் வந்து பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு தக்காளியை வந்து பார்த்திங்கன்னா நான் மிக்சி ஜாரில் வந்து போட்டு இந்த மாதிரி மையாக அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். அதிகமாக தண்ணியாக இருந்தால் இந்த குழம்பு நல்லா இருக்காது. ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த குழம்பு வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு டைம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.